Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதத்துடைய மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே முடிய போதுங்க. ஆகஸ்ட் மாதத்துடைய நாட்கள் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக செப்டம்பர் மாதத்துடைய நாட்கள் தொடங்க போதுங்க. செப்டம்பர் மாதம் தொடங்கக்கூடிய நாட்களில் வரக்கூடிய சிறப்பு தினங்களை பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஆகஸ்டில் எப்படி நிறைய சிறப்பான தினங்கள் இருந்ததோ அதே போல் செப்டம்பர் மாதமும் சிறப்பான தினங்கள் வருங்க. அதில் செப்டம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி 2ஆம் தேதியே மிகவும் சிறப்பான நாளுங்க. அப்படி என்ன 2ஆம் தேதி சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? ஸோ நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தது போலவே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அமாவாசையானது வருதுங்க. அதிர வைக்கக்கூடிய சோமவார நாளில் அமாவாசை வருதுங்க. இந்த சோமவார அமாவாசை நாளில் நாம் ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காகத்துக்கு சில விஷயங்களை கண்டிப்பாக இந்த நாளில் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்தில் 17ஆம் தேதி திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை. காகத்துக்கு உணவு வைக்கிறதுல ஒரு சில ப்ரொசீஜர்கள் இருக்குது. அந்த உணவுகள் தான் காகத்துக்கு வைக்கணும். ஸோ அது என்ன உணவு, எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆவணி அமாவாசையில் காகத்திற்கு ஏன் உணவு வைக்க வேண்டும், அதுவும் என்ன உணவு வைக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக தெரிஞ்சு இந்த அமாவாசையில் ஃபாலோ பண்ணுங்கள். செப்டம்பர் மாதம் ஆரம்பித்ததுக்கு பின்னாடி முதலையே வந்து அமாவாசை வர்றதுனால ரொம்ப ஸ்பெஷல் மாதமாக வந்து செப்டம்பர் மாதம் பார்க்கப்படுது. சரி, இப்போ வாங்க அமாவாசையுடைய சிறப்பையும் அமாவாசையில் காகத்துக்கு என்ன உணவு வைக்கணும், என்ன உணவு வைக்கக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக இந்துக்கள் படையல் வைத்த உடனே அந்த படையலை வந்து எடுத்து காகத்துக்கு உணவு அளிப்பதை வழக்கமாக நாம் வந்து கொண்டிருப்போம். அதிலும் ஸ்பெஷலாக அமாவாசை தினத்தில் காக்கைகளுக்கு தான் முதல் உணவை வந்து வைப்போம். காரணம் என்னென்னா, அமாவாசை தினம் என்பது முன்னோர்களுக்கான தினம். முன்னோர்களை வழிபடுவதற்குரிய தினமாக கருதப்படக்கூடிய ஒரு கருப்பு தினம்னா அது இந்த அமாவாசையை வந்து சொல்லலாங்க. அதிலும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை ஒரு ஒரு வகையான சிறப்பை கொண்டிருக்கும். அதில் ஆவணி அமாவாசையானது என்பது மிகவும் சிறப்புக்குரிய தினமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, இந்த ஆவணி மாத அமாவாசையில் நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூலோகத்தில் இருப்பாங்க. அவங்க ஆடி அமாவாசையிலே பூலோகத்தில் இறங்கி வந்துடுவாங்க. ஆவணி அமாவாசையில் பூலோகத்தில் நம்ம கூடயே வந்து இருப்பாங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசை வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுது.
மேலும் இந்த அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்கள் வந்து காக்கை வடிவில் நம்ம வீட்டிற்கு வந்து வழிபடுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதாவது காக்கை வடிவில் நம்ம முன்னோர்கள் நம்ம செய்யக்கூடிய பூஜையில் கலந்து கொள்வார்கள் என்று கூறுவது சொல்லப்படுது. அதனால் காகத்திற்கு உணவு கொடுப்பதன் மூலம் பித்திருக்களுடைய ஆசி கிடைக்கும். அதுவும் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும், நமக்கும் நம்ம சந்ததிகளுக்கும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ இப்போ ஏன் காகத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் இந்த நாளில் கொடுக்கப்படுது அப்படின்னு தெரியுதா? கண்டிப்பாக வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருவரும் காகத்துக்கு உண்டான உரிய விஷயங்களை வந்து செய்தாகணும். அதே போல் ஆடியில் வரக்கூடிய அமாவாசையை வந்து எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சிறப்பு என்று கருதப்படுதோ அதே போல் ஆடிக்கு அடுத்து வரக்கூடிய ஆவணி அமாவாசையும் சிறப்பு தான். ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி வரை இருக்கக்கூடிய இந்த அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பு தான். ஏன் இது நான் சொல்கிறேன்னா, இது தாட்சாணியம் என்று சொல்லப்படக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைகள். அதனால் தாட்சாணிய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பு அமாவாசையாக கருதப்படுது. மேலும் சூரியன் வந்து தெற்கு நோக்கி நகர தொடங்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதங்கள். இது ஆடி மாதத்தில் தொடங்கி மார்கழி மாதத்தில் முடியுது. மேலும் இது தேவர்களுக்கு தாட்சாணியம் என்பது இரவு பொழுது. எனவே இந்த காலகட்டத்தில் நம்ம பாதுகாக்கிறதுக்கோ நமக்கு அனைத்து நன்மைகளையும் தந்து ஆசீர்வாதிக்கவும் நம்மளுடைய முன்னோர்களை வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஆடியிலிருந்து மார்கழி வரையும் இருக்கக்கூடிய அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ ஆடி அமாவாசைக்கு நிகரானது ஆவணி அமாவாசை. ஸோ ஆவணி அமாவாசையும் ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படிங்கிறது இப்போ நான் சொன்ன இந்த ஒரு விஷயங்கள் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஆவணி அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுதில்ல. அப்போ நாம் இந்த அமாவாசையில் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதை எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகமான சூரியனுக்குரிய திங்கக்கிழமையில் கர்மகாரகன் என சொல்லப்படக்கூடிய சனி பகவானுக்குரிய பூச நட்சத்திரத்தில் இணைந்து இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் 2ஆம் தேதி ஆவணி அமாவாசை அமைகிறது. சாரி, சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டோம் பாருங்கள். சந்திரனுக்குரிய திங்கக்கிழமை வந்து இந்த அமாவாசையானது வந்திருக்கு. இதனால் இது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. அதாவது ஒரு பயங்கரமான நாளாக கருதப்படுது. ஸோ இந்த அமாவாசையை அதி சக்தி வாய்ந்த அமாவாசைன்னு சொல்லலாம், அதிர வைக்கக்கூடிய அமாவாசை என்று சொல்லலாம். ஸோ இப்படி சிறப்பு கொண்ட இந்த அமாவாசையில் ஏன் காகத்துக்கு உணவு படைக்க வேண்டும் அப்படிங்கிற முக்கியமான காரணத்தை வந்து சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக அமாவாசை என்றாலே காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் நம்மளுடைய வழக்கமாக வைத்திருப்போம். காகத்திற்கு இலை போட்டு உணவு வைத்து விட்ட பிறகு நம்ம உணவு வந்து சாப்பிட்றது இந்த நாளில் வழக்கம். எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் இருக்கும்போது அமாவாசை அன்று காகத்திற்கு மட்டும் உணவு வழங்கப்படுவது ஏன் தெரியுமா? இதற்கு ஜோதிட ரீதியாகவும் வாழ்வுல ரீதியாகவும் பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களை ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க.
காகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுடைய வாகனம் என்று கூட சொல்லலாம். சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக காகம் யமலோகத்துடைய வாசல்ல இருப்பதாகவும் அது யமனுடைய தூதுவன் எனவும் கூறப்படுது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழக்கூடிய நமது முன்னோர்கள் மகிழ்ச்சியோடு நமக்கு ஆசி வழங்குவாங்க. எனவே தான் அமாவாசை நாளில் நம்ம காகங்களுக்கு உணவு அளிப்பதன் மூலம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. மேலும் காகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூலோகத்தில் நாம் செய்யக்கூடிய திதி தர்ப்பணம் போன்ற சீர்திருத்த காரியங்களை பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களிடம் கொண்டு போயும் சேர்க்கிறாங்க. இதெல்லாம் புராணங்களில் சொல்லப்படக்கூடிய உண்மை. மேலும் காகம் சாதாரணமாக குப்பையில் கிடைக்கக்கூடிய பொருட்களையும் சாப்பிடும். அதே சமயம் நம்ம இலை போட்டு வைக்கக்கூடிய உணவுகளையும் சாப்பிடும். அதுபோல் கர்ம வினைகளை நம்ம எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் அவற்றை நீக்கி வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடிய என்பதாலேயே காகத்திற்கு அமாவாசைனால உணவு வைக்கப்படுவது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமாக கருதப்படுது. அதுவோ ஆவணி அமாவாசையில் காகத்திற்கு உணவளித்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஆவணி அமாவாசையில் விரதம் கடைபிடிக்கிறது மட்டுமின்றி காகத்திற்கு உணவு வைப்பதற்கு சில முறைகள் இருக்குது. அதன்படி உணவளித்தால் முன்னோர்களுடைய ஆசிகள் உங்களுக்கு கிடைப்பதோடு உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய பாவங்களும் குறையும். பித்ருதோஷம் உள்ளிட்ட தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும். அதனால் ஆவணி அமாவாசையில் தவறாமல் காகத்திற்கு உணவு வைங்க. அதே போல் என்ன மாதிரி உணவு வைக்கணும்னா அன்றைய நாள் சூடாக சமைக்கப்பட்டு ஆற வைத்த உணவுகளை வைக்கணும். சூடாகவும் வைக்கணும், அட் the same time ஆறணும் அந்த மாதிரியும் நாம் கொடுக்கணும். காகம் சாப்பிடும்போது அது கரெக்டாக அதுக்கு இருக்கணும். மனுஷங்க நாம் எப்படி கரெக்டாக டேஸ்ட்டு பார்த்து அந்த சூடோடு நாம் சாப்பிடுமோ அந்த சூடோட காகத்துக்கு உணவு வைக்கணும். அதுதான் நாம் காகத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு மரியாதை. அதுக்கப்புறம் இந்த நாளில் காகத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய உணவுகளை வைக்காதீங்க. ஸோ இந்த நாளில் காகத்துக்கு அந்த மாதிரி உணவு வைத்திங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பாவத்தை ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து அந்த மாதிரியான பாவத்தை செய்யாதீங்க. அப்புறம் அசைவ உணவு காகத்துக்கு வைக்கக்கூடாது. காகம் சாப்பிடுங்கிறது தெரிஞ்சே நீங்கள் அசைவ உணவு வைக்கிறது மிகப்பெரிய பாவம். ஸோ அந்த பாவத்தை தயவு செய்து செய்யாதீங்க. அதை செய்தீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ காகத்துக்கு இந்த மாதிரியான உணவு வைக்காதீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நல்லா சுத்தமான உணவாக தயார் பண்ணி வைங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு காகத்துக்கு சாதம் வைத்தாவே காகத்துவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோர்கள் ஆசீர்வாதம் கொடுத்துருவாங்க. அதனால் நான் சொன்னதை கரெக்டாக இந்த நாளில் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் இந்த அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த அமாவாசையில் பண்ண வேண்டிய இந்த முக்கியமான விஷயத்தையும் ஷேர் பண்ணது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அமாவாசை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் அமாவாசை பற்றி ஒரு சில முக்கியமான தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து அன்றைய நாள் பயனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து அமாவாசையில் என்ன மாதிரி காகத்துக்கு உணவு வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.